இன்று நாம் பார்க்கும் குறள் 119. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். Solomon Pappaiya உரை. மனம் ஓரஞ் சாராமல் சமமாக நிற்குமானால் சொல்லிலும் அநீதி பிறக்காது. அதுவே நீதி. Thiruvalluvar விளக்கம். Thiruvalluvar கூறுவது, ஒருவன் மனம் நேர்மையும் சமநிலையிலும் நிலைத்திருந்தால் அவனுடைய வார்த்தைகளும் நீதியைக் காட்டும் விதமாக ஒருதலையாக இருக்கும். மனத்தில் கோணல் அல்லது விலகல் ஏதும் இல்லாமல் நேர்மையாக இருப்பதால் தான் சொற்களிலும் சீர்மையும் நியாயமும் நிலைபெற்று கிடைக்கும். Solomon Pappaiya இந்த விளக்கத்தில் Solomon Pappaiya அவர்கள் கூறுவது, மனம் நியாயத்தின் வழியில் நிலைத்து சமநிலையை போற்றிக் கொண்டால் அது அவன் பேசும் சொற்களிலும் பிரதிபலித்து அநீதி என்ற அலங்கோலங்களைக் காட்டாது. தொகுத்துப் பார்க்கும்போது நீதியின் அடிப்படையாக உள்ள மனநிலையை பேணம் செய்தால் சொற்களும் செயல்களும் ஏமாற்றமின்றி நேர்மையாக அமையும். அதுவே சான்றோரின் உண்மையான நற்பண்பாகும்.